இன்றைக்கி சாட்டர்டே ஈவினிங் ஆகிடுச்சி. நான் என் ஒய்ஃப்கிட்ட போயிட்டு நைட்டுக்கு என்ன ஸ்பெஷல்னு, ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டாங்க. நான் ஏதாச்சும் வாங்கிட்டு வரேன் சமைக்கிறியான்னு கேட்டதுக்கு எனக்கு மட்டன் தான் வேணும்னு சொன்னாங்க. ஈவினிங் டயத்தில் மட்டன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டேன். இல்லை அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்கன்ட்டாங்க. சரின்னு நான் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டேங்க. நான் வேறு இந்த ஏரியாவுக்கு புதுசாக கடை எங்கே இருக்குன்னே தெரில. சரி போகிற வழியில் பார்த்து போன்ட்டு போனேன். போனால் கொஞ்சம் தூரம் கழித்து ஒரு கடை வந்துச்சு. அங்கே போய் கேட்டால் அங்கே மட்டன் இல்லையாம். அதுக்கப்புறம் சரி ஓகே அடுத்த கடையை பார்க்கலான்னு அடுத்த கடைக்கு போனேன். அங்கேயும் மட்டன் இல்லைன்ட்டாங்க. அப்புறம் ரைட் சைடில் பார்த்தா மட்டன் தொங்குற மாதிரியே ஒரு கடை இருந்துச்சுங்க. என்னென்னு கிட்டே போய் பார்த்தா அது பீஃப் கடைங்க. சரி ஓகே லாஸ்ட்டாக ஒரு கடைக்கு போய் பார்ப்போம், அங்கே இருந்துச்சுன்னா வாங்கிப்போம், இல்லைன்னா இருக்கிறத வாங்கிக்கலான்ட்டு ஒரு கடைக்கு போயிட்டேன். அங்கே போய் கேட்டால் மட்டன் இல்லைன்ட்டாங்கங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல.
கடல்லே இல்லையாம்.
சரி ஓகே திரும்பி பார்த்தேன் காடை இருந்துச்சு. சரி காடை எவ்வளோன்னு கேட்டால் எண்பது ரூபான்னாங்க. என்னண்ணா எழுபது ரூபான்னாங்க, இப்போ நீங்கள் எண்பது ரூபாங்கிறீங்க. இல்லைப்பா ரம்ஜானில் ரேட்டு ஏறிடுச்சுன்ட்டாங்க. சரின்னு வாங்கிக்கிட்டு ஒய்ஃபுக்கு ஈரல் பிடிக்குமேன்ட்டு ஈரல் இருக்கான்னு கேட்டேன். இல்லைன்னுட்டு கடைசியாக ரெண்டு பீஸ் மட்டும் கொடுத்தாங்க. சரின்னு அதையும் வாங்கி போட்டுட்டு வர வழியில் ஒரு ஜூஸை சாப்பிட்டுட்டு நேராக வந்தேங்க. வரப்போ சேலடு வேணுமோ ஏதாச்சும் வாங்கிட்டு வாங்கன்னாங்க. சரின்ட்டு கொஞ்சோண்டு கொய்யாப்பழமும் அப்புறம் ரெண்டு வாழைப்பழமும் கொஞ்சம் திராட்சையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கலான்னு போனால் எங்கே போகிறீங்க எனக்கு தெரியாது, எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு போய் என்ன பண்ணணுன்னு கேட்டேன். ஃபஸ்ட்டு பூண்டு உரித்து கொடுங்க, மசாலா அரைக்கணுன்னாங்க. எங்கள் வீட்டில் வேறு மிக்ஸி ரிப்பேர் ஆகிடுச்சா, அம்மியில் அரைக்கணும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. சரின்னு நானும் போய் உட்காந்து பேச்சு கொடுத்துட்டு வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு வழியாக மசாலா அரைச்சாங்க. அரைச்சதுக்கப்புறம் திரும்ப எடுத்துகிட்டு வந்து வெங்காயம் வெட்டி தரீங்களான்னாங்க. சரி கொடு வெட்டி தரேன், என்ன பிரச்சனை அப்படின்ட்டு வெங்காயம் வெட்டி கொடுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அப்படியே வெங்காயத்தை ஒரு சைடு வதக்கிக்கிட்டு கறியை கொட்டி கழுவ ஆரம்பித்தாங்க. பார்த்தா காடை பீஸெல்லாம் குட்டி குட்டியாக இருந்துச்சு. ஐயோயோ இது ஒரு வாய்க்கே பத்தாதே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி ஓகே இருக்கிறத வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னேன். அதுக்கப்புறம் அவங்க ஈரலை பார்த்ததும் ஒரே ஹாப்பிங்க. ஆஹா இன்றைக்கி ஈரல், அவங்களுக்கு ஈரல்னால் ரொம்ப பிடிக்குங்க. அதுக்கப்புறம் அப்படியே அரைச்சி வச்ச மசாலாவெல்லாம் அந்த வெங்காயத்தில் போட்டு வதக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் கறி வேறு வாஷ் பண்ணவே இல்லை. என்ன வாஷ் பண்ணி தரியான்னு கேட்டாங்க. என்னால் முடியாது, எனக்கு கையெல்லாம் ஒரு மாதிரி அரிக்க ஆரம்பிச்சிடும், நீயே வாஷ் பண்ணிக்கடான்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் சரி ஓகே அவங்க மசாலாலாம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்தாங்க கறி வாஷ் பண்ணுறேன்ட்டு. சரி நீங்கள் போய் அது வரையும் மசாலாவை வதக்குங்க அப்படின்ட்டாங்க. சரின்னு நான் என்ன பண்ணேன், நானும் அப்படியே வெங்காயம் தக்காளியை வதக்கிட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள்லாம் போட சொன்னாங்க. அவங்க சொல்ல சொல்ல நான் போட்டுட்டு வதக்கிட்டே இருந்தேன். அதுக்குள்ளே அவங்க காடையை கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எடுத்துகிட்டு வந்து அப்படியே சட்டியில் வச்சுட்டாங்க. வைக்கிறப்ப நல்லா பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருந்துச்சுங்க. ஈரல் தான், ஈரல் எப்படியா இருந்தாலும் எனக்கு கிடைக்காது, அவங்க சமைக்கிறப்பயே சாப்பிட்ருவாங்கன்னு எனக்கு தெரியும். சரி ஓகே ஒரு பீஸாச்சும் நமக்கு கிடைக்குன்ட்டு ஒரு நம்பிக்கையில் இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க ஒரு ஒரு ஸ்டெப்பாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் சமைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. அதுக்குன்னு ஒரு டெடிக்கேஷன்லாம் வேணும். இன்றைக்கின்னு பார்த்து சமைக்கிறதுக்கு அந்த கறிப்பட்டெல்லாம் எதுவுமே இல்லை.
ஓகே, இருக்கிறத வச்சு சமைக்கலான்ட்டு அவங்களும் சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு கடைசியாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஈரல் வெந்ததும் அவங்க நான் சொன்ன மாதிரியே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. சரி விடு, அவங்களுக்கு பிடிச்சது தானே அப்படின்ட்டு சாப்பிட்டோன்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு காடை லெக் பீஸையும் எடுத்து வச்சாங்க. அதை எடுத்து வச்சா இன்னும் கொஞ்சம் வேகணும் இருக்குது. அதுக்கப்புறம் எடுத்து திரும்ப உள்ளே போட்டாச்சு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும், நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது, இங்கே பக்கத்துலேயே இருங்கன்ட்டாங்க. அப்புறம் பீஸை எடுத்து வச்சு பிச்சு பார்த்தாங்க. ஓகே வெந்துடுச்சு, இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், ஃபைனலாக அப்புறம் இறக்கிடலாம் அப்படின்னாங்க. சரின்ட்டு நானும் அவங்க கூட கதை பேசிகிட்டே இருந்தேங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக ரெடி ஆகிடுச்சி. எல்லாத்தையும் ஒரு சின்ன சின்ன பாத்திரத்தில் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே ரெடி ஆகிட்டு சாப்பிட்லான்ட்டு நானும் போயிட்டு கை காலெல்லாம் கழுவிட்டு வந்து உக்காந்தேங்க. ஃப்ரூட் சாலடு, காடை கிரேவி, அப்புறம் ரைஸு எல்லாம் எடுத்து வச்சுட்டு சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டாங்க. நானும் போய் தட்டை எடுத்து வச்சுட்டு உக்காந்துட்டேங்க. வச்சதும் அப்படியே ஒரு வீடியோ எடுத்தோம். வீடியோ எடுத்துகிட்டு அவங்கள ரைஸ்லாம் போட சொன்னேன். அப்படியே அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக போட்டாங்க. அந்த பாத்திரம் தாங்க ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. பாத்திரம்லாம் இல்லை, எல்லாம் மேலே கிடக்குது. அதனால் எடுக்க முடியல. இருக்கிறத வச்சு சமைச்சிக்கலான்ட்டு அதை வச்சு சமைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த கிரேவியை எடுத்து வச்சாங்க. கிரேவி செம டேஸ்ட்டு மாரி ஸ்மெல்லு வந்துச்சு. சரி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு அவங்க வைக்க வைக்க வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன், எப்படா சாப்பிட்றதுன்ட்டு. அவங்களும் ஒரு பீஸு ரெண்டு பீஸு இல்லைங்க, அந்த இதில் இருக்கிற பாதி பீஸை எடுத்து என்கிட்டயே வச்சுட்டாங்க. நான் அவ்வளோலாம் சாப்பிட மாட்டேங்க, இருந்தாலும் அவங்க வீடியோ எடுக்கிறதுக்காக வச்சாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு ஒரு பீஸை எடுக்கலான்னு எடுத்து சாப்பிட்டா சூடு தாங்க முடியலங்க. சரின்ட்டு அப்படியே லைட்டாக கடித்து சாப்பிட்டுட்டு
கொஞ்சோண்டு ரைஸை எடுத்து சாப்பிட்டேங்க. டேஸ்ட்டு சூப்பராக தாங்க இருந்துச்சு. எதுவுமே மசாலாலாம் போடாமல் தான் சமைச்சாங்க. உண்மையிலே டேஸ்ட்டு சூப்பருங்க.